அறநெறியின் இனிய நண்பர்களே, புதன்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வளர்ச்சி. ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்நாளில் வளர்ச்சியை கருத்தில் கொண்டே அனுதினமும் செயலாற்றுகிறார்கள். அப்படி அந்த மனிதனது வளர்ச்சியை சமுதாயத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பார்க்கிறார்கள். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கின்ற உலகமானது உச்சிக்கு வந்தால் திட்டித் தீர்ப்பது சூரியனை மட்டுமல்ல, மனிதர்களது வளர்ச்சியையும் கூடத்தான். ஏனென்றால் மனிதரானவர் வாழ்க்கையில் வளர்ந்து உச்சத்தை அடையும் போது அனைத்து தரப்பு மக்களாலும் எளிதாக பார்க்கப்படும் உயரமான உச்சத்தில் இருப்பார்கள். உயரமான உச்சத்தில் இருப்பவரை கீழே உள்ளவர்கள் தாங்கள் அடைய முடியாத உச்சத்தை நினைத்து அவரது வளர்ச்சியை விமர்சித்தும் திட்டித் தீர்ப்பார்கள். வளர்ச்சியை நோக்கி செல்பவர்கள் விமர்சனம் செய்பவரது பேச்சுக்களை கேட்க முடியாத உயரத்தை நோக்கி பிரயாணம் செய்வார்கள். அதுவே வளர்ச்சி. வாழ்வில் வளர்ச்சியை கருத்தில் கொள்வோம். வசைபாடுபவர்களையும் விமர்சிப்பவர்களையும் எட்ட முடியாத தூரம் செல்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.